நான் பிறந்து வளர்ந்ததே இங்கே தான். எனக்கு 84 வயசாச்சு.
இந்த ஜாபி தோட்டத்தில் உங்களை கவர்ந்த ஒரு காரியம்னாக்கா, சம்பவம்னாக்கா அல்லது நிகழ்வுனாக்கா எதை சொல்லுவீங்க?
எடுத்துட்டா நான் வந்து தமிழ் ஸ்கூலில் தான் சொல்லுவேன்.
ஏதாவது நல்லது கெட்டதுன்னா எல்லாமே கலந்துவாங்க.
எந்த ஒரு பிரச்சனையும் சொல்ல முடியாது.
ஜாபி எஸ்டேட்டில் வந்து கித்தாப்பால் வாசம் தான் வரும்.
போயிட்டு வர்றவங்களாம் வாங்கய்யா நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்பேன்.
கொத்தமல்லி சுத்தம் பண்ணி இஷ்டத்துக்கு சுத்தமாக வச்சுக்கணும்.
அந்த காலத்துல ஒரு வீட்டுக்கு சோறு கறி 7 வீடு சாப்பிடுவாங்க.
பக்கத்து வீட்டை, அண்டை வீட்டை, அயலார் எல்லாரும் பார்க்கும்போது ஒரு குடும்பமாக தான் பார்க்குறோம்.
உள்ள மக்கள் ரொம்ப பிடிக்குது.
இங்க வந்து நகரங்கெல்லாம் இது பண்ண மாட்டாங்க.
அவங்கவுங்க சொந்தமாக வீடு கட்டிட்டாங்க.
முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்ப மாற்றம்.
ஜாபி தோட்டம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம்? அமைதியான இடம்.
வீட்டுக்கு வரணும்னாவே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஆயிடும். சின்ன ஒரு ரசம் வச்சாலும் சந்தோஷமா இருக்கும்.
எங்க அண்ணனுங்களை வம்பிழுக்கிறதும் எங்க அக்காங்களை வம்பிழுக்கிறதும் இதே பொழப்பு. ஏன் பொழப்பு?
ஏன் நம்ம அடுத்தவங்க கையை ஏந்தணும்?
எல்லாரும் கூப்பிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு போவோம் வருவோம்.
எல்லாம் வந்து சந்தோஷமா பேசிட்டு இருந்தாக்கா ரொம்ப.
எனது ஆரம்ப தமிழ் பள்ளி ஜாபி தோட்ட தமிழ் பள்ளி.
இந்த பள்ளி ஆசிரியர்கள் எங்களுக்கு முழு மனதோடு பாடங்களை சொல்லிக் கொடுத்ததுனால தான் இந்த அளவுக்கு நாங்கள் முன்னேற முடிஞ்சிச்சு. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வணக்கங்கள். எனது பெயர் செல்லதுரை. எங்கள் அப்பாவுடைய பெயர் இன்னாசிமுத்து. இப்பொழுது நான் Malaysia தேசத்தில் இருக்கும் கிடா மாநிலத்தின் தலைநகரமாகிய Alor Setar பட்டணத்திலிருந்து ஏறக்குறைய 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் ஜாபி தோட்டம் என்கிற இடத்திலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். இந்த ஜாபி தோட்டத்தின் சுவாரஸ்யத்தையும் சரித்திரத்தையும் நான் பள்ளிக்கூடத்திலிருந்து ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். வாங்க, இப்போ பள்ளிக்கூடத்தின் சரித்திரத்தை குறித்து நம்ம பார்ப்போம். எங்கள் அம்மா அந்த பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாங்க. நானும் 1971ஆம் ஆண்டில் முதல் ஆண்டு மாணவனாக சேர்க்கப்பட்டேன். ஆக இந்த தமிழ் பள்ளி 5 தலைமுறையினரை பார்த்துருச்சு. என்ன ஒரு விசேஷம். நான் வீடியோ எடுக்கும் இந்த நேரத்தில் மழை தூறல் அதிகமாக இருக்கிறது. இதுவும் ஒரு ஆசீர்வாதமாக எண்ணிக்கொள்வோமே. <laughs> நாம் பார்க்கும் இந்த தமிழ் பள்ளியானது ஆரம்பத்தில் ஒரு கிறிஸ்துவ தேவாலயமாக இருந்தது. கிறிஸ்துவ இறைப்பணியாளர்கள் மூலமாக இந்த ஜாபி தோட்டத்தில் வாழும் பிள்ளைகளுக்கு கல்வி பாடங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டுமே என்ற பொது நலத்தோடு ஆரம்பித்தார்கள். நாளடைவில் மாணவர்கள் அதிகரிக்க இடம் பற்றாக்குறையினால் இந்த ஆலயத்தை முற்றிலுமாக பள்ளிக்கூடத்துக்கென்று கொடுத்துவிட்டு தங்களுக்கென்று ஒரு நிலத்தை வாங்கி ஆலயத்தை கட்டி கொண்டார்கள். இப்போது இந்த பள்ளிக்கூடமானது அரசாங்கத்தால் பொறுப்பெடுக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு மிக அழகாக காட்சியளிக்கிறது. இந்த தமிழ் பள்ளியில் படித்த நிறைய மாணவர்கள் இப்போதெல்லாம் நல்ல ஒரு பெரிய லெவலில் இருக்கிறாங்க. நான் படிக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் இப்போது இருக்கிறாங்க இல்லையோ எனக்கு தெரியல. இருப்பார்களா என்றால் அவர்களுக்கும் இப்பொழுது சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்கும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த கிணறு தாங்க ஒரு காலத்தில் ஜாபி தோட்ட மக்களுக்கு தண்ணீர் கொடுத்து தாகம் தீர்த்தது. இப்போது வாங்க ஜாபி தோட்டத்தில் மக்கள், ஜாபி தோட்டத்தின் வீடுகள், அந்த அமைப்புகள், சரித்திரங்கள், இது யாவற்றையும் நம்ம பார்ப்போம். இவர் தான் நம்ம சிங்கராஜு அண்ணன். இந்த எஸ்டேட்லேயே அதிக பழமையான ஒரு மனிதர் என்ன இவர் தான்.
அவர் தான்.
ரொம்ப பழைய மனிதன். எஸ்டேட் பற்றி கரைச்சி குடிச்சு வச்சிருக்காரு. அப்பா அவங்கள்ட்ட ஒரு கேள்விப்பா, எப்படி Jabi Estate உருவானுச்சுன்னு சொல்ல முடியுமா?
அந்த காலத்தில் வெள்ளைக்காரனோட இதெல்லாம் வெள்ளைக்காரன் ஆண்டுக்கிட்டு வந்தானுங்க.
ம்
ஆளுங்க வாங்கினாங்க, கொஞ்சம் கொஞ்சம் சொந்தமாக தோட்டம் வாங்கினவங்களும் இருக்காங்க.
ம்
அப்படி வந்தது தான். அதான் எஸ்டேட் அப்படியே இருந்தால் அப்புறம் சின்ன தோட்டம் வாங்கி ஆளுங்க அதில் மரம் வெட்டினாங்க.
ம்
அதெல்லாம் போச்சு. எல்லாம் ரூமும் மரம், அவங்களும் ஆயிரக்கணக்கான வீடு கட்டியிருக்காங்க அந்த சைட்டில்.
ம்
எல்லாம் ரூமாக மரம் அப்படி இப்படி வெட்டிட்டு வீடு கட்டிட்டாங்க.
அந்த கித்தா மரத்தெல்லாம் வெட்டிட்டு வீடு கட்டிட்டாங்க. எத்தனை வருஷ காலமாக அங்கே இருக்கிறீங்கப்பா?
நான் பிறந்து வளர்ந்ததே இங்கே தான். எனக்கு 84 வயசாச்சு.
இப்போ நம்ம வந்து ராமகுட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ராமகுட்டின்னு சொல்லும் போது ஜாபி தோட்டத்துல ஒரு ஃபேமஸான ஒரு நபர். அவரை தெரியாத, அந்த குடும்பத்தை பத்தி தெரியாத நபர் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அவரோட பிள்ளைகள்ல ஒருத்தர் தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் தான் நம்ம மத்தியில் உட்கார்ந்து இருக்கிற. உங்க பேர் சொல்ல முடியுமா?
என் பேர் பாலு ராமன்.
ஆனா ஜாபி தோட்டத்துல நிறைய சுவாரஸ்யமான காரியங்கள் இருக்குது. அது பார்க்கும்போது ரப்பர் மரம், அதோட வாசனையே தனி ரகம் இல்லையா? இந்த மைனாக்களுடைய கீச்சார சத்தங்கள், கோழிகள் கம்பத்துல, அந்த எஸ்டேட்ல, இதெல்லாம் ஒரு விசேஷம். இதெல்லாம் பட்டணத்துல பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது நிறைய காரியங்கள் இருக்குது விசேஷமான. ஜாபி தோட்டத்தை உங்களை கவர்ந்த ஒரு சம்பவம், ஒரு காரியங்கள், நிகழ்வு அப்படின்னாக்கா என்ன சொல்லுவீங்க?
ஒற்றுமை இங்கே வந்து இந்தி கூட கிறிஸ்தவங்களும் இருக்கும்.
ம்
மலாய் நண்பர்களும் கொஞ்சம் 4-5 குடும்பம் இருந்தாங்க. எல்லாம் வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல் சுமூகமாக இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
கிறிஸ்தவ கிறிஸ்தவமாக இருப்பாங்க, இந்து இந்து ஏதாவது நல்லது கெட்டதுன்னா எல்லாமே கலந்துவாங்க.
ம்
ரொம்ப சுமூகமான இருக்குது. எல்லாத்தோட எங்கள் ஸ்கூல் ஒன்று இருக்குது. இங்கே இந்த ஸ்கூல் தான் ஒரு முக்கியமானது.
ம்
எல்லாத்துக்கும் ஒரு அரவணைக்கிற மாதிரி. இப்போ அந்த ஸ்கூல் மூலியமாக அந்த ஸ்கூலில் படித்தவங்க இப்போல்லாம் ஒரு பெரிய பெரிய லெவலில் இருக்காங்க. எல்லாமே நல்ல லெவலில் இருக்காங்க. நல்ல வசதியாகவும் இருக்காங்க.
ம்.
இந்த ஸ்கூல் முக்கியமாக எனக்கு முன்னேற்றத்துக்கு இந்த ஸ்கூல் ஒரு முக்கியமான ஒரு காரணம்.
ஓ.
அடுத்தடுத்து பார்த்தா அந்த நம்மள்ட்ட சர்ச் இருக்குது.
ம்.
சர்ச்சை தாண்டி அந்த பார்த்தா மாரியம்மன் கோயில் இருக்குது.
ம்.
இது மாதிரி அமையாது பெரும்பாலும் இடத்துல ரொம்ப அமையாதுங்க.
ஆமா.
அப்போ சர்ச் இருக்குது, தமிழ் பள்ளி இருக்குது, சர்ச் இருக்குது, இந்த மாரியம்மன் கோயில் இருக்குது.
ம்.
அங்கே சர்ச்சில் வந்து 5ஆம் மாதம் திருவிழா மாதிரி வரும். 5ஆம் மாதம்.
ஆமா.
ஆனால் மாரியம்மன் கோயில் வந்து 8ஆம் மாதம் மாதிரி திருவிழா வரும்.
ஆ.
அப்படி அது வந்து ஒரு விசேஷமானது. அது வந்து எல்லாம் வந்து கொஞ்சம் ஒற்றுமையாக இருந்து அந்த செலிப்ரேட் பண்ண ரொம்ப நல்லா இருக்கும்.
ஒற்றுமையா ஆ.
அது வந்து
ஆ. மற்றபடி நான் பார்க்கும்போது டேவெல்லாம் இருக்குது. சில பெரும்பாலும் எஸ்டேட் பகுதியில இந்த டேவெல்லாம் இருக்குது மிக குறைவு. ஆனா இந்த ஜாபி தோட்டம் டேவான் இருக்கு. இந்த டேவான்ல என்னென்ன ஆக்டிவிட்டி நடக்குதுன்னு சொல்ல முடியுமா?
தேவாலயம் சொல்லி போனால் வந்து இந்த தேவாலயம் கட்டுறதுக்கே முக்கியமாக வந்து மாய்க்காக காரணம். கூட்டங்கள் ஒரு சில சின்ன பிறந்த விழாக்கள் நம்ம சின்ன விழாலாம் செய்யலாம். புது இளைஞர்கள்லாம் சொல்லிட்டு ஒரு பகுதியை இது பண்ணி லைப்ரரி செஞ்சாங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு.
ஓ! படிக்கிறதுக்கு.
அப்போ யாரும் இந்த பிள்ளைங்க இப்போ எஸ்பிஎம் படிக்கிற பிள்ளைங்களா இருக்காங்கன்னா அவங்க போய் அங்கே உட்காந்து படிக்கலாம், கலந்துரையாடல் செய்யலாம்.
கம்ப்யூட்டர். ம்.
அப்போ இப்போ வந்து தேக்கோண்டோ கிளாஸ் இருக்குது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை தேக்கோண்டோ கிளாஸ் நடக்குது.
ஆ, நிறைய ஆக்டிவிட்டி எல்லாம் நடக்குது.
அப்போ நடக்குது. அப்போ வந்து அந்த மண்டபம் வந்து யார் வேணால் பாவிக்கலாம்.
ம்.
பாவிக்கும் போது என்ன சொல்லணும். அப்போ ஏதாவது ஒரு கொஞ்சம் குறைவான கட்டணம் தான் வாங்குவோம்.
ம்ஹ்ம்.
மற்றபடி யார் வேணாலும் அதை உபயோகிக்கலாம். அந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய விஷயம் தான். பெரிய பெரிய இடத்துல கூடயும் அந்த மாதிரி மண்டபம் பொது மண்டபம் இல்லை, எங்கள் இடத்துல ஒன்று இருக்குது.
ஆமா, இல்ல. சரி.
ஒரு பெருமை பெரிய விஷயம் தான். இந்த
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. சுருக்கமான காரியத்தை நீ விரிவாக்கமா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப ரொம்ப.
வணக்கம் தனபாலன் அவர்களே.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
உங்களை பார்த்துட்டு மிகுந்த சந்தோஷம்.
ஆமா, ரொம்ப
ஜாபி தோட்டத்துல பிறந்து வளர்ந்து ஒரு 6 5 தலைமுறை 6 தலைமுறை கிட்ட ஜாபி தோட்டத்துல மக்கள் இருக்கிறத பாக்குறோம்.
6 தலைமுறை.
இந்த ஜாபி தோட்டத்துல உங்களை கவர்ந்த ஒரு காரியம்னாக்கா, சம்பவம்னாக்கா அல்லது நிகழ்வுனாக்கா எதை சொல்லுவீங்க?
இப்படி ஃப்ரெண்ட்ஸுங்களை சந்திக்கிறது தான்.
என்கிட்ட நான் வந்து தமிழ் ஸ்கூலில் தான் சொல்லுவேன். என் பேர் அங்கே படிக்கிறேன். ஏன்னா நான் இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே படித்து இங்கேயே கல்யாணம் பண்ணி ஒரு வேலை, நல்லா வேலை இன்னைக்கு.
பல விதமான இன மக்கள் வாழ்றோம். நாயக்காரர்கள் இருக்காங்க, இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்களுடைய நட்பு குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
அப்போ நட்பு கூட்டுனா எல்லாரும் பிரச்சனை இல்லை. எல்லாரும் கல்யாணம்னா போயிட்டு வந்துருக்குது. ஒரு நல்ல காரியம், ஒரு இறப்பு, ஒரு திருமண நிகழ்வு, எல்லாரும் போகிற வர்றது எல்லாம் இருக்குது. இப்போ இந்த நாங்கள் இருக்கிற இந்த முன்ன வந்து எஸ்டேட் சொல்லி இது தோட்டம்னுவாங்க. இப்போ தோட்டம் சொல்கிற அளவு கூட இல்லை. இந்த இடம் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு டவுன் லெவல் ஆகிட்டு இருக்கு.
இப்பொழுது நாம் இன்னாசிமுத்து வீட்டிற்கு செல்வோம். இப்பொழுது நீங்கள் பார்க்கும் படங்கள் இன்னாசிமுத்துவின் வாரிசுகள்.
இதான் நம்ம மிஸ்டர் ஜான் அவர்கள். நம்ம மிஸ்டர் ஜான் உங்கள்கிட்ட ஒரு சில கேள்வி கேட்கணும். மிஸ்டர் ஜான், இந்த ஜாபி தோட்டத்தை குறித்து ஒரு சுவாரஸ்யம்னா என்ன சொல்லுவீங்க? உங்களை கவர்ந்தது அப்படின்னாக்கா ஜாபி தோட்டத்தை குறித்து என்ன சொல்லுவீங்க?
எந்த ஒரு பிரச்சனையும் சொல்ல முடியாது. இங்கே ரெண்டு மதத்துக்காரவங்களும் இருக்காங்க, மூணு மதத்துக்காரவங்களும் இருக்காங்க. அவங்களுக்குள்ள மலாய்க்காரவங்க, இப்போ இந்திய தமிழவங்க, கிறிஸ்தவங்க, அவங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்காங்க.
ஒற்றுமையா இருக்கீங்க சொல்லுவீங்க.
எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும்.
பாராட்ட வேண்டிய விஷயம்.
அவ்வளோ.
சரி மிஸ்டர் ஜான், இன்னொரு கேள்வி உங்களுக்கு. நீங்க உங்களோட எதிர்பார்ப்பு இந்த ஜாபி தோட்டத்துல இன்னும் எதை குறித்து இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாக்கா எதை குறித்து சொல்லுவீங்க?
முக்கியமாக சொல்ல போனாக்கா இங்கே இந்த இடத்துல வந்து வயசானவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள உதவிங்கெல்லாம் வந்து சரியாக கிடைக்கிறது இல்லை. அப்படியே கிடைச்சாலும் வந்துட்டு கொஞ்ச நாளே கிடைக்கிது, அப்புறம் என்ன பிரச்சனைன்னு தெரியல, எல்லாம் நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் இன்னும் வேறு மாதிரியான உதவிங்கெல்லாம் வந்துட்டு கிடைச்சா நல்லா இருக்கு. ஏன்னா சில நேரத்தில் வந்துட்டு இந்த இடத்துல வந்து பார்க்க போனாக்க முழுமையான அரசாங்கத்தோட உதவி வந்துட்டு இப்படிதான் இருக்குது, இப்படிதான் செய்யணும்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை,
யாரும் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு சொல்றது இல்லை.
சொல்கிறது இல்லை. இப்போ வந்து தெரியும், நம்ம வந்து டிவி பார்த்து செய்திகளை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அது எப்படி செய்யறது, எப்படி செய்ய, நம்ம எங்கே போகணும், அந்த மாதிரி வழிமுறைகள் தெரிய மாட்டேங்குது. அது இல்லாமல் முக்கியமாக நம்மளோட கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்களோ அந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு வந்து அணுகி அது மாதிரி கொஞ்சம் கேட்டாக்க நம்ம இந்த உதவி வேணும் அந்த உதவி வேணும்னு சொன்னாக்க அவங்க மூலியமாக வந்துட்டு மற்றவங்களுக்கு, எனக்கு மட்டும் இல்லை, எவ்வளோ பேர்த்துக்கு உதவியாக இருக்கும்.
இதுதான் அங்கிள் செல்லையாவோட வீடு. எப்படி கல்கத்தாவுக்கு அன்னை திரேசா விசேஷமானவர்களோ அதுபோல இந்த ஜாபி தோட்டத்துக்கு அண்டி திரேசா விசேஷமானவர்கள். இந்த அண்டி யாவரையும் அரவணைக்கும் தாய் உள்ளம் கொண்டவர்கள்.
உள்ள மக்களுங்க புரியுது.
வணக்கம்க்கா.
வணக்கம் வணக்கம்.
இவங்க தான் இன்னாசு முத்துவோட ரெண்டாவது மகா, அதாவது என்னோட ரெண்டாவது அக்கா. அக்கா, தோட்டத்துல வாழ்ந்திருக்கீங்க, இப்போ வந்து பட்டணத்துல வாழ்றீங்க, நல்லா அழகான வீட்டுல இருக்கிறீங்க. தோட்ட வாழ்க்கைக்கும் பட்டணத்து வாழ்க்கைக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்ல முடியுமா?
ரொம்ப வித்தியாசம் அநேகம் இருக்குது, அதிகமா இருக்கு. என்ன அப்படின்னு நம்ம சொல்றோம்னாக்க, தோட்ட வாழ்க்கை வாழ்ந்து பள்ளி பருவத்திலேருந்து எல்லாத்தையும் பார்க்கும்போது பக்கத்து வீட்டார், அண்டை வீட்டார், அயலார் எல்லாரும் பார்க்கும்போது ஒரு குடும்பமாக தான் பார்க்குறோம்.
ஆமா.
பட்டணத்தில் வாழும்போது வந்து அங்கே வந்து சூழ்நிலை வேற, எல்லாரும் செதறி செதறி, அதாவது உறவுகள்லாம் செதறி இருப்பாங்க. எதுக்குனாலும் நான் டிரான்ஸ்போர்ட் தேடி போகணும். ஆனால் தோட்ட வாழ்க்கையில ஒரு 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 4-5 வீடு தள்ளினா ஒரு உறவு இருக்கும். அப்படி ஏதாவது ஒரு சாவோ சந்தோஷமோ எல்லா விஷயத்திலையும் வந்து எல்லாம் ஒன்று கூடுது.
உறவுகளோ உறவு இல்லையோ, ஆனா அந்த இடத்துல வந்து ஒரு கஷ்டமோ நஷ்டமோ எல்லாரும் வந்து ஒத்துமையா கூடுற இடம் இந்த தோட்ட வாழ்க்கை.
சின்னமணியோட மகன், உங்க பேர் என்ன சொல்ல முடியுமா?
மணிவண்ணன்.
மணிவண்ணன். இவரு மணி தான்.
ஜாபேஸ்லாம் கிட்ட வரும். அது பந்துலடி தமிழ் எங்களா கிடைக்கும் அந்த மாதிரி பந்துலடி தமிழ் ரோட்டு ஓரத்துலேயே.
சுத்தமாக வச்சுக்கணும்.
ரொம்ப அசிங்கமா இருக்குன்றீங்க. என்ன உங்க பேர் என்ன சொல்ல முடியுமா?
பேர் முருகையா. எம் முருகையா.
எம் முருகையா.
எம் முருகையா மாரியப்பா எங்க அப்பாவுக்கு.
ஜாபி தோட்டத்தை குறித்து சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
எப்பொழுது மாதிரி தான்.
எப்போது மாதிரி தான் இருக்கு.
எப்பொழுது மாதிரி தான் இருக்கு.
ரொம்ப பிடிக்கும் ஜாபி தோட்டத்துல அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்ச மாதிரி பிறந்து வளர்ந்ததுலேருந்து
பிறந்த ஊரு.
பிறந்த ஊரு.
இவங்க தான் லூர்து அக்கா. சரியா சொல்றேன்னா இவங்க தான் லூர்து அக்கா. அதாவது ஐனோட மனைவி.
ஆமா, அம்மா அப்பா காலத்துல இந்த தயிர் தான் அவங்களுக்கெல்லாம் காப்பாத்துச்சு.
ஐனோட மனைவி.
ஒருத்தர் மாடு வித்து வச்சிருந்தாரு. நான் அந்த ஒரு 2 மணி 1.5 மணி ஆச்சுன்னா ஒரு கோலை தயிர் 20 காசு தான். அப்போ ஒரு திப்பு அரிசி போட்டு நெல் இடிச்சாதான் சோறு. அங்கங்க போய் எல்லாம் வயலுங்களை பொறுக்கிட்டு வந்து நெல் இடித்து அதை புடச்சிட்டு சோறாக்கி நம்மளுக்கு வந்து இந்த தயிர் சோறாக கொடுப்பாங்க. எல்லாம் வேலைக்கு போனாங்கன்னா 6ஓட 6க்கு தான் வருவாங்க. அந்த 1.5 வழி சம்பளத்துக்கு. இலக்காரம் ஊரில் இப்போ எப்போ சம்பளம் வந்துச்சு? 70 75 வெள்ளி, 55 வெள்ளி,
அவ்வளோதான். ஒரு மாசமே அவ்வளோதான் சம்பளம்.
அவ்வளோதான் சம்பளம்.
எஸ்டேட்ல உள்ளவங்க எல்லாமே ஒரு வகை சொந்தம் தான் வருது.
எல்லாமே சொந்தம் தான் ஐயா. எல்லாம் இவங்களாம் யாரும் இல்லை, நீங்களும் யாரும் இல்லையா, எல்லாம் ஒரு குடும்பம் தான். அந்த காலத்துல ஒரு வீட்டுக்கு சோறு கறி 7 வீடு சாப்பிடுவாங்க. சண்டை போடல, எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு. ஆனா இப்போ உள்ள விலைவாசிக்கு கொடுக்க முடியாது.
இப்போ அவ்வளோ இது இல்லை. இப்போ ரோடெல்லாம் போட்டாங்க. முன்னெல்லாம் காடு மாதிரி இருந்துச்சு.
அவங்கெல்லாம் தென்னை மரம் நிறைய இருந்துச்சு.
ஆமாம், இப்போ அவங்கவுங்க சொந்தமாக வீடு கட்டிக்கிட்டாங்க.
பேர் என்னன்னு சொல்ல முடியும்?
ஜானகி.
ஜானகி. இவங்கதான் மிஸ் ஜானகி. சரி, ஜாபி தோட்டத்தை குறித்து உங்களுக்கு பிடிச்சமான சுவாரஸ்யமான காரியம் என்ன சொல்லுவீங்க?
யாருன்னா ஒரு உதவினா செய்யும். அந்த மாதிரி உள்ள எண்ணெய் எனக்கு இருக்குது.
கேட்க சந்தோஷமா இருக்குக்கா.
அதுதான், அதேதான். அந்த மாதிரி
இந்த காலகட்டத்துல எல்லாம் தப்பிச்சு ஓட பார்ப்பாங்க.
இல்ல இல்ல,
ஆனா நீங்க முன் வந்து செய்யறேன்னு நினைக்கிறது பார்த்தீங்களா, பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எனக்கு வந்து மத்தவங்களுக்கு செய்யணும்னு ஒரு ஆசை,
இந்த ஜாபி தோட்டத்துல என்ன எதிர்பார்க்கறீங்க? இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னாக்கா என்ன காரியத்தை சொல்லுவீங்க?
ஒத்துமை,
ஒற்றுமையா, இன்னும் அதிகமா ஒற்றுமையா இருக்கணும்.
இன்னும் ஒத்துமையா இருக்கணும். ஏன்னா இப்ப கொஞ்சம் ஒற்றுமை இருக்குது. அதனால ஒற்றுமையா இருக்கணும்.
ஓகே.
இன்னைக்கு அவங்களுக்கு என்ன வேணா நம்ம பார்க்கலாம், நம்மளுக்கு என்ன வேணா அவங்க பார்ப்பாங்க. இங்க வந்து மலாய்க்காரங்க தான் இது பண்ண மாட்டாங்க, எல்லாம் செய்வாங்க.
மலாய்க்காரங்க, தமிழவங்க, கிறிஸ்துவ எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க.
எல்லாம் எதுனா ஒண்ணா நம்மளை கேட்பாங்க, நம்மளும் சொல்லுவோம். அவங்க வந்து எதுனா ஒண்ணா செஞ்சு கொடுப்பாங்க.
ஓ
நாங்களும் எதுனா கேட்டா கூட நாங்களும் இது பண்ணி.
எங்கள் வீட்டுக்கு வரணுன்னாவே எங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஆயிடும். ஏன்னா என் கூட பிறந்தவங்க வந்தாங்கன்னா அப்பா புன்னகை பார்க்க 24 போலமும் தெரியும். அப்படிலாம் சந்தோஷமா இருக்கும் எங்களுக்கு. அப்புறம் வந்து சந்தோஷமா வந்து ஒரு சின்ன ஒரு ரசம் வச்சாலும் சந்தோஷமா சாப்பிடுவோம். அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். அது சிம்பிளாக இருந்தாலும் மன நிறைவாக நாங்கள் சாப்பிடுவோம்.
சாப்பாடு சிம்பிளா இருந்தாலும் மன நிறைவா இருக்கும்.
எங்கள் அண்ணனுங்களை வம்பிழுக்கிறதும் எங்கள் அக்காங்களை வம்பிழுக்கிறதும் இதே பொழப்பு, ஏன் பொழப்பு. அப்படியே இந்த பொழுது ஓடிடுச்சு. இவங்க தனியாக போவேன், நான் தனியாக போவேன், எல்லாம் ஒன்று. ஒரு நாளைக்கு வந்து சேர்ந்துட்டோன்னு வச்சுக்கோ, அதை கையிலே பிடிக்க முடியாது எங்களை. அந்த மாரி ஊர் இது. இந்த ஊர் எந்த தேடிதாலும் கிடைக்காது. என்ன பண்ணுறது? அங்கேருந்து ஆடிக்கு ஒரு வாசி அம்பாசிக்கு வருவோம். வந்து எல்லாம் பார்த்து ஒரு கும்பலாக ஆடிக்கிட்டு. ஆனால் இருக்காரு பாருங்க எங்கள் அண்ணன், பெரிய அண்ணன் தூடியா, அவரு போல வராது, தங்கமான மனுஷன். அது ரெண்டாவது அண்ணன் இருக்காரு பாருங்க, இன்னும் ஜோக்கான அண்ணன், சொல்லவே வேணாம்.
ஷூட்டிங் எடுக்குதுன்னா.
அதான் சேட்டை பண்றது அவரு போல கிடைக்கவே கிடைக்காது.
இவர்தான் அலோசியா டேனியலோட கன்னியாவோட மகன். உங்க கூட கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொல்ல முடியுமா?
7 பேர்.
7 பேரு.
அண்ணன் தம்பி,
பார்த்தீங்களா, எஸ்டேல 7 பேர் தான் புள்ள கூட பிறந்திருக்காங்க. இப்பெல்லாம் 1 2 முடிச்சுக்கிறாங்க. சரி,
அண்ணன் தம்பி அக்கா எல்லாம் தான் 7 பேர்.
என்ன ஒரு விசேஷம்னாக்கா, அந்த எஸ்டேட் பக்கெட் வந்தவங்க போகிற வீட்டுக்கெல்லாம் ஒரு மரியாதை, தண்ணி கொடுத்து உபசரிக்கிறாங்க. அந்த மனப்பான்மை இருக்கு, கபடம் இல்லாம பேசுறாங்க. இதுதான் ஜாபியோட ஸ்பெஷல். இதுதான் செட்டி. இந்த செட்டி கடைலாம் யாரும் மறக்கவே முடியாது. ஜாபி தோட்டத்தில் இருந்த முன்னாள் குடிமகனுக்கு ஜாபி தோட்ட இதை செட்டி கடையை மறக்கவே முடியாது. சின்ன பிள்ளையா இருக்கு, ஏதாவது மேல் ரொட்டி அம்மாசிக்கு தான் வாங்குவோம்.
5 காசு 10 காசு தான்.
அப்பதான் 5 காசு 10 காசு தான். இவர் தான் அந்த ஓனர் செட்டி. சரி அண்ணா, உங்கள்கிட்ட ஒரு கேள்விண்ணே. ஜாபி தோட்டத்தை குறித்து ஸ்பேஸ் சொல்லணும்னாக்கா என்ன சுவாரஸ்யம், என்ன உங்களுக்கு பிடிச்சது ஜாபி தோட்டத்தை?
ஜாபி தோட்டம்.
ஜாபி தோட்டம்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அமைதியான இடம்.
முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ரொம்ப மாற்றம். மக்களுங்களும் நிறைய விசுவாசமா இருக்காங்க. சர்ச்சில் நல்ல ஈடுபாடோட இருக்காங்க.
ம்.
பழைய கூட்டங்கள்லாம் பார்க்கலாம், பேசலாம்.
பழைய நினைவுகள்.
இங்கே வந்து அந்த நினைவு வந்துடும், பழைய நினைவு வந்துடும். எப்படி இருக்காங்க, இந்த எப்படி இருந்தோம், அந்த வீட்டில் எப்படி இருந்தோம், எந்த மாதிரி வாழ்ந்தோம், தம்பி தங்கச்சியோடு எப்படி இருந்தோம், அந்த ஞாபகம் வந்துடும்.
வாங்க வாங்க, உள்ளுக்கு வாங்க, உள்ளுக்கு வாங்க. இதான் நம்ம டேனியல் வீடு. இதான் டேனியலோட ஒய்ஃபு. டேனி கண்ணியா சொல்லுவாங்கல்ல, அவன் ஒய்ஃபு. எப்படிக்கா இருக்கீங்க? வணக்கம். எத்தனை வருஷமா இருக்கீங்க ஜாபி தோட்டத்துல?
ஜாபி தோட்டா
69 வருஷம் இருக்கும்.
ஆஹா, 69 வருஷம் ஜாபி தோட்டத்துல இருக்கிறாங்க. இந்த ஜாபி தோட்டத்தை குறித்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு காரியம் தான் என்ன சொல்லுவீங்க? என்ன உங்களுக்கு இந்த ஜாபி தோட்டத்தை பிடிச்சிருக்கு?
இவ்வளவும் மக்களும் பிடிச்சிருக்கு. எல்லாத்துக்கும் வசதி இல்லை, ஸ்கூலுக்கு எதுக்குமே வசதி,
ஸ்கூலுக்கு, கடைக்கு, கோயிலுக்கு எல்லாத்துக்கும் வசதியா இருக்குன்றீங்க.
எல்லாத்துக்கும் வசதி, கோயிலுக்கு வசதிக்கு, கடைக்கு எல்லாமே வசதி.
இந்த ஜாபி தோட்டத்துல இன்னும் இது இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னாக்க என்ன சொல்லுவீங்க?
எல்லாம் வந்து சந்தோஷமாக பேசிட்டு இருந்தாக்கா அது சந்தோஷம். எல்லா மக்களும் நம்ம தெரியும். அப்போ பழக்கம் வாங்கலாம் வந்து பார்த்தாங்கன்னா சந்தோஷப்படுவோம்.
இப்ப வந்து முந்தி உள்ளவங்களும் இப்ப இல்ல, வெளியே போயிட்டாங்க.
போயிட்டாங்க, சந்தோஷமா இருக்கும்.
அவங்களாம் வந்தா உங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்றீங்க. இது பார்த்துட்டு இருக்க முன்னாள் குடிமகன், ஜாபி தோட்ட குடிமகன், முன்னாள் மாணவர்கள் உங்களை எதிர்பார்க்கலாம். ஜாபி தோட்டம் உங்களை அழைக்கிறது. இது வந்து வாடாத மலர், எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. வணக்கங்கா, உங்க பேர் என்னன்னு சொல்ல முடியுமா?
வணக்கம். என் பேர் இறுதியா.
சரிக்கா, உங்களுக்கு கேட்கணும். இப்ப சுத்தி பார்க்கும்போதெல்லாம் மல்லிகை தோட்டம் இருக்கா? அப்படியே மல்லிகை தோட்டத்தை இருங்க. மல்லிகை தோட்டம் பார்க்கணும், ரொம்ப அழகா இருக்குது. இப்படி இதெல்லாம் நடணும் உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
இதா நான் ஆரம்பத்துல இந்த தொழில் செய்யணும்னு நான் இந்த தொழில நான் செய்யணும்னு. ஏன் நம்ம அடுத்தவங்க கையை ஏந்தணும்? சொந்தமா நம்ம சொந்தமா உழைச்சி சொந்தமா பயிரிட்டு சொந்தமா பணம் சம்பாதிக்கலான்னு தான்.
இந்த ஜாபி தோட்டத்தை குறித்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
எனக்கு பிடிச்ச விஷயம்னா இங்க உள்ள மக்களுங்க ஆயிரம் சண்டை போட்டாலும் ஆயிரம் இதுனாலும் ஆனா ஒத்துமையா இருக்கிறாங்க.
ஒற்றுமையா இருப்பாங்க.
இப்போ நான் ஞானமுத்து வீட்டுக்கு வந்திருக்கிறேன். குட்டியர் சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன். இதான் அவங்க வீடு. அவங்க மனைவி கிட்ட வாங்க சில காரியங்கள் குறித்து பேசுவோம்.
வணக்கங்க்கா.
வணக்கம்.
ஜாபி தோட்டத்தை குறித்து உங்களுக்கு பிடிச்சமான காரியம் என்ன சொல்லுவீங்க?
இங்க வரைக்கும் எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க.
எல்லாம் கூப்பிடுவாங்க, அவங்க வீட்டுக்கு போவோம் வருவோம், நம்மளும் கூப்பிடுவோங்க.
நாங்க வருவோம். மலாய்க்காரங்க வந்து
எது செஞ்சுமோ அவங்களும்
அவங்க
கூப்பிடுவாங்க, நாங்க
வருவாங்க.
ஆரிராயானாங்க நீங்க போவீங்க, கிறிஸ்துமஸ் தீபாவளி ஆனாங்க இங்க
அவங்களும் வருவாங்க,
அவங்க வருவாங்க.
வருவாங்க.
அவங்க வருவாங்க.
இந்த பகுதியில் முன்பெல்லாம் ரப்பர் மரங்கள் நிறையா இருந்துச்சு. டெவலப்பர் இந்த பகுதியில் வாங்கி நிறைய வீடுகள் கட்டி அநேகருக்கு விற்றுருக்குறாங்க. ஜாபி தோட்டம் உள்ளவங்களும் வாங்கியிருக்காங்க. இப்போது வாங்க ஜாபி தோட்டத்தில் இருக்கிற சேர்ச்சுக்கு நம்ம போவோம். புனித ஆரோக்கிய அன்னை சிற்றாலயம். இந்த சேர்ச்சு சரித்திரம் வாய்ந்ததுங்க. இது சேர்ச்சில் வந்து அமர்ந்திருக்கும் போதே ஒரு பேரானந்தம், மனசுக்குள்ள ஒரு இதமான ஒரு சந்தோஷம், ஒரு பேர் அமைதியை பார்க்க முடியுங்க. வருஷந்தோறும் மே மாதத்தில் திருவிழா மிக பிரமாணமாக கொண்டாடப்படும். இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் இந்த திருவிழாவை வந்து மகிழ்ச்சி சந்தோஷமாக கொண்டாடுறத நம்மளால் பார்க்க முடியும். கிறிஸ்துமஸ் பண்டிகை வந்துருச்சுன்னா சொல்லவே தேவையில்ல, மிகப்பெரிய சந்தோஷமாக குதூகலமாக இருக்குங்க. <laughs>
என்ன ஒரு செழிப்பாக இருக்குது பாருங்க, பச்சை பசேர்னு பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் மனசுக்கு இதமாகவும் இருக்குதுங்க. இதாங்க மாரியம்மன் கோயில். ஜாபி தோட்டத்தில் மாரியம்மன் கோயில் வந்து முக்கியமான ஒரு இடத்தை பிடிச்சிருக்குதுங்க. எல்லாத்தோட மனதும் கவர்ந்து இருக்கிறது. இங்கே ஒரு சுற்று வட்டாரத்தோட எல்லா இந்துக்களும் வழிபடும்படியாக இந்த ஆலயத்துக்கு வருவாங்க. பாருங்க என்ன ஒரு பிரமாண்டமாக கட்டியிருக்கிறாங்கன்ட்டு. வருஷந்தோறும் 8ஆம் மாதம் திருவிழா குதூகலமாக கொண்டாடப்படும். சுற்று வட்டாரத்தில் எல்லா இந்துக்களும் இந்த பண்டிகையை, இந்த திருவிழா கொண்டாடும்படியாக அந்த கோயிலுக்கு வருவாங்க. இதுதான் சுடுகாட்டுக்கு போகிற பாதை. எல்லா பணத்தையும் இதில் தான் தூக்கிட்டு போவாங்க. இப்போ நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறது ஜாபி தோட்டத்தில் இருக்கிற கல்லறை. இந்த கல்லறை என்ன விசேஷம்னாக்கா, வலது பக்கட்டும் இடது பக்கட்டும் இந்துக்களுடைய மயானமும் நடுப்பகுதியில் வந்து கிறிஸ்தவருடைய கல்லறையும் இருக்கிறது. இது ஒரு விசேஷமான ஒரு காரியமாக இருக்கிறது. வாழும்போது ஒற்றுமையாக வாழ்கிறார்கள். மரித்து கூட இரு மதத்தாரும் ஒற்றுமையாக இந்த கல்லறையில் படுத்திருக்கிறத பார்க்க முடிகிறது. <laughs> இங்கேருந்து நம்ம ஜாபி தோட்டத்தை வியூ பார்க்கும்போது ஏதோ ஒரு மலை அடிவாரத்திலிருந்து பார்க்குற ஒரு உணர்வு போல இருக்கிறது. ஜாபி தோட்டத்தின் விசேஷத்தில் இது ஒன்று. சாயந்தரமானாக்கா இந்த பகுதி எல்லாமே எல்லா தாய்மார்களும் முன்னுக்கு வந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு ஊட்டி கொண்டிருப்பார்கள். பிள்ளைங்கள்லாம் இந்த பகுதியில் விளாண்டு கொண்டிருப்பாங்க. தென்னை மரங்களாக இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தோமாக்கா ரொம்ப ஓஞ்சு போயிருக்குது. இந்த பக்கத்து செம்மண் ரோடாக இருக்கும். என்னதான் நிலை மாறினாலும் இங்கே உள்ளவங்களுடைய அன்பு பாசம் இன்னும் மாறாமல் ஒற்றுமையாக இருக்கிறதா ஒரு விசேஷம். இந்த ஜாபி தோட்டத்தில் நான் ரெண்டு காரியங்கள், முக்கியமான காரியங்கள் அவங்கள்ட்டேருந்து நான் கேட்டேன். ஒன்று, நாங்களாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். ரெண்டாவது, பள்ளிக்கூடம். இந்த ஜாபி தோட்டத்தில் இந்த ஒற்றுமை மட்டும் அந்த உலக மக்களுக்கு இருந்துச்சுனாக்கா இப்போ பார்க்குற சண்டை, யுத்தங்கள், போராட்டங்கள் நிறைய லட்சக்கணக்கான உயிர்கள் மரித்து இல்லாமல் இருக்கும். ஏன்னா இந்த ஒற்றுமை தான் முக்கியம். ஆனால் ஒவ்வொரு ஒரு நாவுலேருந்து வர்ற வார்த்தைகள் நாங்களாம் ஒற்றுமையாக இருக்கிறோம். ஜாபி தோட்ட மக்களின் ஒற்றுமைக்கு எனது சலூட். நான் அநேக பழைய பழைய படங்கள் எல்லாம் சேகரித்து உங்கள் பார்வைக்கு முன் கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாகவே இந்த படங்கள் எல்லாம் உங்களை பழைய நினைவுக்குள்ளாக இட்டு செல்லும் என்று நான் நம்புகிறேன்.
வணக்கம், நான் தான் திருமதி மகேந்திரன் மனோன்மணி பேசுகிறேன். எனது ஆரம்ப தமிழ் பள்ளி ஜாபி தோட்ட தமிழ் பள்ளி. இளைஞர்களே, விடாமுயற்சி, நேர்மையான உழைப்பு, சேவைத்தன்மை இவைகள் இருந்தால் இறைவன் ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கு வாழ்வில் முன்னேற நிச்சயம் நிறைய வழிகள் அவர் திறந்து வைப்பார். உழைக்க தயாராக இருக்கும் அன்பர்களே, உங்களுக்கு நீங்களே நிகர். வாருங்கள், நீங்களும் முன்னேற்றம் அடையலாம், அனைவரையும் முன்னேற்றம் அடையச் செய்யலாம். நன்றி, வணக்கம்.
ஜாபி தோட்டம் அது ஒரு சுவாரஸ்யம் நிறைந்ததுங்க, சரித்திரம் வாய்ந்தது, அநேகருடைய அன்பை கவர்ந்தது. விசேஷமாக பள்ளிக்கூடம். பள்ளிக்கூடம் சொல்லும் பொழுது இந்த ஜாபி தோட்ட பள்ளிக்கூடத்தில் அரசாங்கம் கொடுக்கிற பாடத்தை மட்டுமல்ல, அதோடு இணைந்து அவங்களோட அன்பையும் சொல்லிக் கொடுக்குறாங்க. பகுத்தறிவும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, தமிழ் கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. தமிழ் பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது குறித்து யாரும் வெட்கப்படாதீங்க. இந்த தமிழ் பள்ளிக்கூடத்தில் படித்த நிறைய பேர் பெரிய பெரிய லெவலில் இருக்கிறாங்க. ஆகையினால இந்த தமிழ் பள்ளியை குறைச்சி மதிப்பிட்டுறாதீங்க. இந்த தமிழ் பள்ளியில் உங்கள் பிள்ளைங்களை சேர்க்கறதுக்கு தயங்க வேணாம். மற்றவங்களுக்கும் நீங்கள் உற்சாகப்படுத்துங்க இந்த தமிழ் பள்ளியில் சேர்க்கும்படியாக. தமிழை பேசுவோம், தமிழை வாசிப்போம், தமிழை வாழ வைப்போம். God bless you.